ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் காளஹஸ்தி கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். நம்ம போகிற வழியிலேருந்து கோயில் வரைக்கும் ரெண்டு பக்கமும் வந்து நிறைய கடைகள் வந்து இருக்குங்க. அதனால் பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம். திருமண தடை உள்ளவர்கள் இந்த கோயிலில் ராகு கேது பரிகார பூஜை வந்து செய்வாங்க. நம்ம லக்கேஜை கோயிலுக்குள்ளே கொண்டு போக முடியாது. லக்கேஜை தரிசனம் போகிறதுக்கு முன்னாடியே டோக்கன் போட்டு வச்சுட்டு மொபைலுக்கும் தனி டோக்கன் வந்து போடணும். நம்ம சாமியை கும்பிட்டு முடிச்ச பிறகு வந்து லக்கேஜை வந்து வாங்கிக்கலாம். ஸ்ரீன்னா சிலந்தி, காலன்னா பாம்பு, அஸ்தின்னா யானை. சிலந்தி, பாம்பு, யானை மூன்றும் சிவனை வழிபட்டு முக்தி பெற்றதுனால ஸ்ரீ காளஹஸ்தின்னு சொல்றாங்க. இங்க இருக்கிற லிங்கம் வந்து வாயுலிங்கம், தங்கத்தால் ஆன கவசத்தால் ஆனது. நம்ம போற வழியில ஒரு விநாயகர் கோயில் வந்து இருக்குங்க. கோவிலுக்கு முன்னாடி சிவனும் பார்வதியும் அழகா காட்சி தராங்க. அங்கேயும் வந்து விளக்கு வந்து போடுறாங்க. கோயில்ல சாமியை தரிசனம் பண்றதுக்கு முன்னாடியே லெஃப்ட் சைட்ல பாதாள விநாயகர் கோயில் இருக்கு. விநாயகரை குனிஞ்சி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்குள்ள போயிட்டு அங்க ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரரையும் ஞான பிரசன்னாம்பிகை சாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு, லேட் ஆனதுனால மலைக்கு மேல போகல. மலைக்கு மேல கண்ணப்ப நாயனார் சன்னதி இருக்கு.